வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் உதயநந்தினி. நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக காணலாம். இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் அமைதி, ஸ்திரத்தன்மையை அடைய இந்தியாவும் மொரீஷியஸும் தொடர்ந்து இணைந்து செயல்படும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலத்துடன் பிரதமர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடினார். அப்போது இரு நாடுகளையும் இணைக்கும் உறவுகள் குறித்து இரு தலைவர்களும் மீண்டும் உறுதிப்படுத்தினர். பல்வேறு துறைகளின் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் அவர்கள் ஆய்வு செய்தனர். இந்தியாவில் அடுத்த வாரம் நடைபெறவுள்ள செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் மொரீஷியஸ் பிரதமரை வரவேற்க தாம் ஆவலுடன் இருப்பதாக பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். மாணவர்களின் தேர்வு பயத்தை போக்கும் பரீட்சா பே சர்ச்சா நிகழ்ச்சியின் இரண்டாவது அத்தியாயத்தில் மாணவர்களுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். தில்லியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். அவர்களிடம் கலந்துரையாடிய பிரதமர் narendramodi தேர்வு காலத்தில் ஏற்படும் அச்சத்தை நீக்குவது தொடர்பான ஆலோசனைகளை வழங்கினார். பரீட்சா பே சர்ச்சாவின் இரண்டாவது பாகத்தில் மாணவர்களுடன் கலந்துரையாடிய பிரதமர் narendramodi, தலைவராக வேண்டுமெனில் முதலில் முன்முயற்சி எடுக்கும் மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றார். மேலும் தலைவர் என்றால் தேர்தலில் போட்டியிடுவது மட்டுமல்ல, ஒரு நல்ல தலைவர் கருத்துக்களை சுருக்கமாகவும் தெளிவாகவும் தெரிவிக்க வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi கூறினார். மாணவர்கள் எப்போதும் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும், தங்களை சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பிரதமர் narendramodi மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார். பரீட்சா பே சர்ச்சா நிகழ்ச்சி குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் narendramodi, மாணவர்கள் தங்கள் திறமைகளையும் ஆற்றல்களையும் அர்த்தமுள்ள வகையில் பயன்படுத்திக் கொள்ள வழிகாட்டுவதே பரீட்சா பே சர்ச்சா நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம் என்று தெரிவித்துள்ளார். செஷல்ஸ் நாட்டிற்கு பதினைந்தாயிரத்து எண்ணூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பொருளாதார உதவிகள் வழங்கப்படும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இந்தியா வந்துள்ள செஷல்ஸ் அதிபர் பேட்ரிக் ஹெர்மினி தில்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் narendramodi, செஷல்ஸ் நாட்டிற்கு சமூக மற்றும் வீட்டு வசதி, சுகாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கு இந்தியா உதவி செய்யும் என குறிப்பிட்டார். குறிப்பாக நூற்று எழுபத்தி ஐந்து மில்லியன் டாலர் மதிப்பிலான பொருளாதார உதவிகள் வழங்கப்படும் என்றும் பிரதமர் narendramodi கூறினார். இந்தியாவும் செஷல்ஸும் வரலாற்று ரீதியாக இணைந்த நாடுகள் என்று பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். செஷல்ஸ் அதிபருடனான பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு பேசிய பிரதமர், இரண்டு நாடுகளும் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும் நாடுகள் என குறிப்பிட்டார். கலாச்சார பாரம்பரிய ரீதியாக மட்டுமல்லாமல் பல்வேறு துறைகளிலும் இரண்டு நாடுகளிடையே நல்ல புரிதல் இருப்பதாக narendramodi தெரிவித்தார்.
தில்லியில் செஷல்ஸ் அதிபர் பேட்ரிக் ஹெர்மினியை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கடல்சார் அண்டை நாடுகளான பிராந்தியத்தில் பொருளாதார செழிப்பு மற்றும் பாதுகாப்பிற்கான மகாசாகர் தொலைநோக்கு பார்வையை முன்னெடுத்துச் செல்வதில் செஷல்ஸ் அதிபர் பேட்ரிக் ஹெர்மினியின் ஆதரவை இந்தியா மதிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியுடனான செஷல்ஸ் அதிபர் பேட்ரிக் ஹெர்மினியின் சந்திப்பு இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பிற்கு புதிய வழிகளை திறக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பயங்கரவாத செயல்களை கைவிட்டு நக்சலைட்டுகள் அமைதி வழிக்கு திரும்ப வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவுறுத்தியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் ஜக்தல்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், நாட்டில் நக்சலைட்டுகளை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்ற இலக்குடன் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதன் காரணமாக பல்வேறு மாநிலங்களில் நக்சல் அமைப்பு பலவீனமடைந்து வருவதாக குறிப்பிட்ட உள்துறை அமைச்சர், அரசின் இலக்கிற்கு ஒத்துழைப்பு வழங்கி நக்சல் அமைப்புகள் அமைதி வழிக்கு திரும்ப வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்று வரும் ரயில்வே கட்டமைப்பு பணிகளை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அசாம் மற்றும் மிசோரம் மாநிலங்களில் புதிய ரயில் சேவை திட்டங்களை அவர் தில்லியிலிருந்து காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அமைச்சர், வடகிழக்கு மாநிலங்களில் ரயில்வே மேம்பாட்டு பணிகள் தொடங்கப்பட்டு விரைவாக நடைபெற்று வருவதாக கூறினார். இதன் மூலம் அசாம், மேகாலயா, மிசோரம் உள்ளிட்ட மாநில பயணிகள் மிகுந்த பயனடைவார்கள் என அமைச்சர் தெரிவித்தார். இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக ஒப்பந்தம் குறித்து விவாதிக்க கோரி எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்ற மக்களவையில் அமளியில் ஈடுபட்டதால் அவை நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டது. மக்களவை கூடியதும் இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக ஒப்பந்தம் குறித்து விவாதிக்க கோரி எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டதால் நண்பகல் பனிரெண்டு மணி வரை சபையை சபாநாயகர் ஓம் பிர்லா ஒத்திவைத்தார். இதைத் தொடர்ந்து அவை அடுத்தடுத்து ஒத்திவைக்கப்பட்டு பின்னர் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. நாடாளுமன்ற விதிகளுக்கு புறம்பாக பேசுவதை அனுமதிக்க முடியாது என நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு உறுதிபட தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தாங்கள் அவையை நடத்த விரும்புவதாகவும் ஆனால் எதிர்க்கட்சிகள் அவையை முடக்க விரும்புவதாகவும் வேதனை தெரிவித்தார். ராகுல் காந்தியின் பிடிவாதத்தால் மட்டுமே அவை முடங்கியுள்ளதாக கூறிய அமைச்சர் கிரண் ரிஜிஜு, அவையில் விதிகளின்படிதான் ஒருவர் பேச முடியும் என்றார். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் அணிக்கு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மக்களவை இன்று கூடியதும் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா இந்திய வீரர்கள் போட்டி முழுவதும் முன்மாதிரியான திறமை, உறுதிப்பாடு, ஒழுக்கம் மற்றும் குழுப்பணியை வெளிப்படுத்தியதாக கூறினார். மாநிலங்களவையும் இந்த சாதனைக்காக இந்தியா கிரிக்கெட் அணிக்கு வாழ்த்து தெரிவித்தது. மாநிலங்களவைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் இந்த சாதனை நாட்டின் இளைஞர்களிடையே உள்ள திறமை, அர்ப்பணிப்பு மற்றும் விளையாட்டு திறமையின் ஆழத்தை எடுத்துக்காட்டுகிறது என்று கூறினார்.
நாடாளுமன்ற மாநிலங்களவையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் மீதான விவாதம் தொடங்கியுள்ளது. கடந்த ஒன்றாம் தேதி மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் தாக்கல் செய்தார். இந்நிலையில் இந்த பட்ஜெட் மீதான விவாதம் மாநிலங்களவையில் இன்று தொடங்கியது. விவாதத்தை காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரம் தொடங்கி வைத்து பேசினார். இதனைத் தொடர்ந்து விவாதம் நடைபெற்றது. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு முழுமையாக உறுதி பூண்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நிதி பற்றாக்குறையால் ரயில்வே திட்டங்கள் எதுவும் நிறுத்தப்படவில்லை எனவும் அவர் விளக்கமளித்துள்ளார். மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கான ரயில்வே திட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமருக்கு நேற்று கடிதம் எழுதியிருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டிற்கான பட்ஜெட் ஒதுக்கீடு எட்டரை மடங்குக்கு மேல் அதிகரித்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் நிதியாண்டில் ஏழாயிரத்து அறுநூற்று பதினோரு கோடியாக உயர்ந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் நடைபெறவுள்ள செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் ஹெலனிக் குடியரசு பிரதமரை வரவேற்க இந்தியா ஆவலுடன் இருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஹெலனிக் குடியரசின் தேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சருடன் இன்று அவர் முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர், இந்தியாவும் ஹெலனிக் குடியரசும் பாதுகாப்புத்துறையில் ஒத்துழைப்புகளை மேம்படுத்தி வருவதாக கூறினார். இந்தியாவில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு ஹெலனிக் குடியரசு கண்டனம் தெரிவித்ததற்கும் அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். பிரதமர் narendramodi பழங்குடியின கலாச்சாரத்தை மேம்படுத்தி வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், வன வளங்களை பாதுகாத்து பழங்குடியின மக்களின் வாழ்க்கை தரத்தை பிரதமர் மேம்படுத்தி இருப்பதாக கூறினார். பழங்குடியின மக்களின் வாழ்க்கை மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்களையும் பிரதமர் செயல்படுத்தி வருவதாக அமித்ஷா தெரிவித்தார். புதுதில்லியில் உள்ள இந்தியாவுக்கான அமெரிக்க தூதரின் இல்லத்தில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தூதர் செர்ஜியோ கோர் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். வரவேற்பு நிகழ்ச்சியின் போது பல்வேறு விவகாரங்கள் குறித்தும் இவர்கள் ஆலோசித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழக பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் தேவையை கருத்தில் கொண்டு திருப்பதி மண்டபம் விரைவு ரயில் வாரத்திற்கு நான்கு நாட்கள் இயக்கப்படும் என்ற அறிவிப்புக்கு மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ராமேஸ்வரம் முதல் மதுரை, திருவண்ணாமலை, வேலூர் வழியாக திருப்பதி செல்லும் திருப்பதி மண்டபம் எக்ஸ்பிரஸ் வாரத்திற்கு மூன்று நாட்கள் மட்டுமே இயக்கப்பட்டு வந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிடம் கூடுதல் நாட்கள் ரயிலை இயக்க வேண்டுமென தாம் கோரிக்கை வைத்ததாக கூறியுள்ள இணையமைச்சர், அதனை ஏற்றுக்கொண்டு வாரத்திற்கு நான்கு நாட்கள் இயக்கப்படும் என்று மத்திய ரயில்வே அமைச்சகம் அறிவித்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார்.
மாணவர்களின் திறன்களை மேம்படுத்த பிரதமர் narendramodi நடத்திய பரீட்சா பே சர்ச்சா கலந்துரையாடல் மிகவும் பயனளிக்கும் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழ்நாட்டின் கோவை முதல் சத்தீஸ்கரின் ராய்ப்பூர் வரை, குஜராத் முதல் அசாம் வரை பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்களுடன் பிரதமர் கலந்துரையாடியது பெருமையளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மணிப்பூர் மாநிலத்தில் வன்முறையால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் மக்களை அம்மாநில முதலமைச்சர் இன்று பார்வையிட்டு ஆறுதல் கூறினார். கடந்த வாரம் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட அவர் மாநிலத்தில் அமைதி திரும்புவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் தலைநகர் இம்பாலில் உள்ள மருத்துவமனைக்கு சென்ற அவர் அங்கு வன்முறையில் பாதிக்கப்பட்டு காயமடைந்தவர்களை பார்வையிட்டு ஆறுதல் கூறியதுடன் உரிய சிகிச்சை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இந்தியாவும் செஷல்ஸும் பல்வேறு துறைகளில் வளர்ந்துள்ள ஒரு கூட்டாண்மை என வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் செஷல்ஸ் அதிபரின் இந்திய பயணம் குறித்து விளக்கமளித்தார். அப்போது கடல் கொள்ளை, போதைப்பொருள் கடத்தல், ஆயுதங்கள் மற்றும் மனித கடத்தல் போன்ற சவால்களை இரு நாடுகளும் எதிர்கொள்வதாக குறிப்பிட்டார். சிறிய மற்றும் பெரிய வளர்ச்சி திட்டங்கள், திறன் மேம்பாடு மற்றும் பயிற்சி முயற்சிகள் ஆகியவற்றின் மூலம் இரு நாடுகளும் சவால்களை எதிர்கொள்ளும் என மிஸ்ரி நம்பிக்கை தெரிவித்தார். பாஜகவின் தேசிய தலைவர் நிதின் நபின் பட்னாவில் உள்ள ஜெயபிரகாஷ் நாராயண் இல்லத்திற்கு சென்று இன்று பார்வையிட்டார். பாஜகவின் தேசிய தலைவராக நியமிக்கப்பட்ட பின் அவர் நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் பாட்னா சென்ற நபின் அங்கு ஜெயபிரகாஷ் நாராயண் குறித்து வைக்கப்பட்டுள்ள கண்காட்சியை பார்வையிட்டார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய தேர்வை முறையாக நடத்த முடியாத திமுக அரசு வெட்கி தலைகுனிய வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் விமர்சனம் செய்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் திமுக அரசை கடுமையாக விமர்சனம் செய்தார். தமிழகத்திற்கு மத்திய அரசு கொடுத்த நிதி குறித்து திமுக அரசு செலவு அறிக்கை கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்ட எல் முருகன், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வை கூட முறையாக நடத்த முடியாத திமுக அரசு வெட்கி தலைகுனிய வேண்டும் என்று கூறினார். தமிழகத்திற்கு மத்திய அரசு அதிகளவு நிதியை வழங்கியிருப்பதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் அர்ஜுன் ராம் மெஹ்வால் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தை விட தற்போது தமிழகத்திற்கு அதிகளவு நிதி வழங்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட நிதி தொடர்பான புள்ளி விவரங்களையும் அமைச்சர் விளக்கினார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தவறான தகவல்களை பரப்பி வருவதாகவும் அமைச்சர் வேதனை தெரிவித்தார். ராணிப்பேட்டை சிப்காட் தொழிற்பூங்காவில் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள நவீன வாகன உற்பத்தி ஆலையின் முதல் அலகை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். இந்த ஆலையின் மூலம் ஐந்தாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என வாகன உற்பத்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த ஆலையின் மூலம் தயாரிக்கப்பட்ட முதல் காரையும் முதலமைச்சர் இயக்கி பார்த்தார்.
உலக நிறுவனங்களுடன் போட்டியிடும் அளவிற்கு தமிழ்நாடு தொழில்துறையில் வளர்ச்சி பெற்றுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை சிப்காட் வளாகத்தில் புதிய வாகன உற்பத்தி ஆலையின் அலகை திறந்து வைத்து பேசியபோது இதனை குறிப்பிட்ட அவர், தமிழகத்தின் தொழில் வளர்ச்சி தொடர்பான புள்ளி விவரங்களையும் பட்டியலிட்டார். நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் K N Nehru, Gandhi, T R B Raja உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை தி நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் அக்கட்சியின் மாநில மையக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சட்டமன்ற தேர்தல் எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், மேலிட பார்வையாளர் அரவிந்த் மேனன், தமிழக பாஜக இணை பொறுப்பாளர் பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அவசரகதியில் அறிவிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தால் ஊராட்சி செயலாளர்கள் பெரிதும் பாதிப்படைந்திருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் இணைந்து முறையான ஓய்வூதியம் வழங்க போராடும் ஊராட்சி செயலாளர்களை திமுக அரசு கைது செய்வதாக கண்டனம் தெரிவித்துள்ளார். ஊராட்சி செயலாளர்களின் நலனில் திமுக அரசுக்கு சிறிதும் அக்கறை இல்லை என விமர்சனம் செய்துள்ள நயினார் நாகேந்திரன், அவசர கதியில் அறிவிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் பல ஊழியர்கள் இணைக்கப்படவில்லை என கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழக அரசு பள்ளிகளின் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தமிழக அரசு தவறிவிட்டதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், திருவாரூர் மாவட்டம் கேத்தனூர் அரசு பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு மாணவன் பாம்பு கடித்து பலியான சோகம் மறைவதற்குள் நாமக்கல் மாவட்டம் எலச்சிப்பாளையத்தில் மூன்றாம் வகுப்பு மாணவி விஷப்பூச்சி கடித்து உயிரிழந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக கூறியுள்ளார். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட டிஎன்பிஎஸ்சி குரூப் இரண்டு மற்றும் இரண்டு ஏ முதன்மை தேர்வுகள் வரும் மார்ச் பதினைந்தாம் தேதி நடைபெறும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற தேர்வின் போது சென்னை அரும்பாக்கம் உள்ளிட்ட மையங்களில் தேர்வர்களின் பதிவு எண்களில் ஏற்பட்ட குளறுபடியால் பெரும் குழப்பம் நிலவியது. இதனால் மாணவர்கள் சாலை மறியலில் ஈடுபட தேர்வை ரத்து செய்வதாக தேர்வாணையம் அறிவித்தது. இந்நிலையில் தற்போது புதிய தேதியை அறிவித்துள்ள டிஎன்பிஎஸ்சி இதற்கான நுழைவுச் சீட்டுகள் இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும் என தெரிவித்துள்ளது. தமிழகம் முழுவதும் மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு மூன்று வேளை உணவு வழங்கும் விரிவாக்க திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். திருவள்ளூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்த அவர், தூய்மை பணியாளர்களுக்கு கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். திருப்பரங்குன்றம் தர்காவில் ரமலான், பக்ரீத் பண்டிகைகளில் மட்டுமே தொழுகை நடத்த அனுமதிக்கப்படும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தொடரப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த நீதிமன்றம் அனைத்து நாட்களிலும் தொழுகை நடத்த அனுமதி இல்லை என்ற சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை உறுதி செய்தது. மேலும் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து வழக்கை முடித்து வைத்தது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி சமையல் அறைக்குள் ஐந்தடி நீள நாகப்பாம்பு புகுந்ததால் ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் அதிர்ச்சி அடைந்தனர். மதிய உணவு சமைக்கும் பணியின் போது பாம்பை கண்ட பணியாளர்கள் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் பாம்பை பிடித்து வனப்பகுதியில் விட்டனர். நாமக்கல் மாவட்டம் குமரமங்கலத்தில் பள்ளி ஆண்டு விழா நடன ஒத்திகையின் போது விஷப்பூச்சி கடித்ததில் மூன்றாம் வகுப்பு மாணவி உயிரிழந்துள்ளார். மயக்கமடைந்த மாணவியை மீட்டு நாமக்கல் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தும் சிகிச்சை பலனின்றி அவர் இறந்ததை அடுத்து பள்ளியின் ஆண்டு விழா தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டது. இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வரும் நிலையில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி மருத்துவமனைக்கு நேரில் சென்று மாணவியின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். தருமபுரி கும்பலப்பாடி கிராமத்தில் விவசாய நிலங்களை வாங்கி கல்குவாரி அமைக்க முயல்வதை கண்டித்து அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். குடியிருப்புகள் மற்றும் காவிரி குடிநீர் தொட்டிக்கு மிக அருகிலேயே குவாரி அமைய உள்ளதால் வாழ்வாதாரம் மற்றும் வீடுகள் பாதிக்கப்படும் என கிராம மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பை பாதுகாக்கும் வகையில் கல்குவாரிக்கு வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்ய வேண்டுமென மாவட்ட நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் நகராட்சியில் உள்ள இருநூற்று நாற்பத்தி எட்டு தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தை நகரமன்ற தலைவர் விஜயகண்ணன் தொடங்கி வைத்தார். தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல், இட்லி உள்ளிட்ட உணவுகள் வழங்கப்பட்ட நிலையில் நகரம் முழுவதும் குப்பைகளை முறையாக சேகரிக்க வேண்டுமென நகர்மன்ற தலைவர் கோரிக்கை விடுத்தார். திருப்பத்தூர் மாவட்ட தீயணைப்பு அலுவலர் ஜாஸ்மின் தலைமையில் தனியார் காவலர்களுக்கான இலவச தீத்தடுப்பு மற்றும் மீட்பு பணி பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. மின்கசிவு மற்றும் பட்டாசுகளால் ஏற்படும் தீ விபத்துகளை கையாளுதல் மற்றும் மீட்பு முறைகள் குறித்து செய்முறை விளக்கங்களுடன் பயிற்சியும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. அரசு மருத்துவமனை மற்றும் வணிக வளாக காவலர்கள் பங்கேற்ற இத்திட்டத்தின் அடுத்த கட்ட பயிற்சி வகுப்பு வரும் பதினான்காம் தேதி நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதகை அருகே பழங்குடியின கிராம சாலையில் வாகனம் முன்பு புலி தோன்றி வாகன ஓட்டிகளை அச்சுறுத்திய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அணக்கல் மந்து பகுதியில் ஏற்கனவே புலி தாக்கி ஒருவர் உயிரிழந்த நிலையில் தற்போது மீண்டும் குடியிருப்பு பகுதிகளில் புலி நடமாட்டம் அதிகரித்துள்ளதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். வனத்துறையினர் புலியை பிடித்து பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தின் நிர்வாகம் மற்றும் செயல்பாடுகள் அனைத்திலும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட உள்ளதாக துறைமுக ஆணைய தலைவர் சுசாந்தகுமார் புரோஹித் தெரிவித்துள்ளார். இந்திய அளவில் ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் முன்னோடி துறைமுகமாக இது திகழும் என்றும் இதற்காக சர்வதேச வல்லுநர்களுடன் ஆலோசனை கருத்தரங்கு நடத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் துறைமுகத்தின் பணித்திறன் மேம்படும் என்றும் அதே வேளையில் வேலைவாய்ப்புகள் எதுவும் குறையாது என்றும் சுசாந்தகுமார் தெரிவித்தார்.
ஊதிய உயர்வு, பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நான்கு நாட்களாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட கிராம உதவியாளர்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். காவல்துறை நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாத நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் பணியாற்றும் ஆயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தொடங்கி வைத்தார். திருப்பத்தூர் நகராட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இருநூற்று எண்பத்தி ஒரு தூய்மை பணியாளர்களுக்கு உணவு பரிமாறிய ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி ஆகியோர் அவர்களுடனேயே அமர்ந்து உணவருந்தினர். இத்திட்டத்தின் மூலம் ஆம்பூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு நகராட்சி மற்றும் பேரூராட்சி பணியாளர்கள் பயன்பெறுவார்கள் என ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தெரிவித்தார். திருவாரூரில் சாலையில் தவறவிடப்பட்ட இருபது பவுன் நகையை நேர்மையுடன் மீட்டு காவல் நிலையத்தில் ஒப்படைத்த நகராட்சி தூய்மை பணியாளர் துரையை பலரும் பாராட்டினர். தூய்மை பணியாளர் துரையின் நேர்மையை பாராட்டும் வகையில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் அவருக்கு நான்கு லட்சம் ரூபாய் பரிசினை மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் வழங்கினார். உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ள துரையின் மகனுக்கு மருத்துவ உதவி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று இந்த நிதியுதவியை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கியுள்ளார். உதகை வடக்கு சரகம் எப்பநாடு காப்புக்காட்டில் வனத்துறையினர் ரோந்து சென்றபோது சுமார் எட்டு வயது மதிக்கத்தக்க பெண் புலி ஒன்று உயிரிழந்து கிடப்பதை கண்டறிந்தனர். தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணைய வழிகாட்டுதல் படி உடற்கூராய்வு செய்த முதுமலை கால்நடை மருத்துவர் இயற்கையான காரணங்களால் உயிரிழந்ததாக முதற்கட்ட ஆய்வில் தெரிவித்துள்ளார். உடற்கூராய்வுக்கு பின் புலியின் உடல் எரியூட்டப்பட்டதுடன் இறப்பிற்கான துல்லியமான காரணத்தை அறிய அதன் உடல் பாகங்கள் ஆய்வக பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. காஞ்சிபுரம் மாநகராட்சி சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற தூய்மை பணியாளர்களுக்கான காலை உணவு திட்டத்தினை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், எம் எல் ஏ எழிலரசன் ஆகியோர் உணவுகளை பரிமாறி திட்டத்தை தொடங்கி வைத்தனர். மாநகராட்சி மேயர், ஆணையர், மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் ஆட்சியரும் எம் எல் ஏவும் தூய்மை பணியாளர்களுடன் அமர்ந்து உணவருந்தி மகிழ்ந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் வடநெம்மேலியில் அமையவுள்ள மாமல்லன் நீர்த்தேக்க திட்டத்தை கைவிடக் கோரி பதினெட்டிற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் உப்பளங்கழியில் இறங்கி போராட்டம் நடத்தினர். இத்திட்டத்தால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதோடு வெளிநாட்டு பறவைகள் உள்ளிட்ட அரிய உயிரினங்களும் அழியும் அபாயம் உள்ளதாகவும் மீனவர்கள் கூறியுள்ளனர். இந்த போராட்டத்தில் தங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வலியுறுத்தி ஆயிரக்கணக்கான மீனவ குடும்பங்கள் கலந்து கொண்டனர். தமிழகம் முழுவதும் உள்ள முன்னூற்று எழுபத்தி ஐந்து தீயணைப்பு நிலையங்களில் அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் மருத்துவமனைகளில் பணிபுரியும் தனியார் பாதுகாப்பு காவலர்களுக்கு தீத்தடுப்பு மற்றும் மீட்பு பணிகள் குறித்த சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது.
திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நடைபெற்ற இப்பயிற்சியில் தீயணைப்பு கருவிகளை கையாளுதல் மற்றும் அவசரகால முதலுதவி நடவடிக்கைகள் குறித்து செய்முறை விளக்கங்கள் அளிக்கப்பட்டன. பேரிடர் காலங்களில் துரிதமாக செயல்படுவதை நோக்கமாக கொண்டு இலவசமாக நடத்தப்பட்ட இந்த வகுப்பில் பங்கேற்ற காவலர்களுக்கு தீயணைப்புத்துறை சார்பில் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. வேலூர் பெருமுகையில் நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இருநூற்று ஐம்பது படுக்கை வசதி கொண்ட அரசு விடுதியை இம்மாத இறுதிக்குள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைப்பார் என அமைச்சர் எ வ வேலு தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் தரைப்பாலங்களை மேம்பாலங்களாக மாற்றுதல், நான்காயிரம் கோடி ரூபாயில் கிராம சாலைகளை தரமாக அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார். வேலூர் போக்குவரத்து நெரிசலை குறைக்க நூற்று இரண்டு கோடி ரூபாய் சுற்றுச்சாலை அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் நிலுவையில் உள்ள ரயில்வே மேம்பாலங்கள் விரைவில் கட்டி முடிக்கப்படும் என்றும் அமைச்சர் எ வ வேலு கூறினார். வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதி தாக்கல் செய்யப்படவுள்ள தமிழக அரசின் இடைக்கால பட்ஜெட் சாமானிய மக்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் அமையும் என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கலைஞர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், விடியல் பயணம் போன்ற அரசின் மக்கள் நலத்திட்டங்களால் திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கும் என கூறினார். டிஎன்பிஎஸ்சி தேர்வு குளறுபடிக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்தார். சுதந்திர போராட்ட வீரர் வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு மதுரை விமான நிலையம் அருகே தனியார் அறக்கட்டளை சார்பில் நூற்று பத்து அடி உயரத்தில் பிரம்மாண்ட திருவுருவச் சிலை அமைக்கப்படவுள்ளது. வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள இதன் அடிக்கல் நாட்டு விழாவில் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் பங்கேற்க உள்ளதாக அறக்கட்டளை தலைவர் சண்முகம் கூறியுள்ளார். நூலகம் மற்றும் பூங்கா வசதிகளுடன் அமையவுள்ள இந்த சிலையினை பிரதமர் narendramodi திறந்து வைப்பார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாமக உட்கட்சி விவகாரம் தொடர்பான வழக்கில் கட்சியின் தலைவராக அன்புமணி ராமதாசையே அங்கீகரிப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் தலைவர் அன்புமணிக்கும் இடையே ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் வரை அன்புமணி தலைவராக தொடர்வார் என்ற பொதுக்குழு தீர்மானத்தை ஆணையம் அங்கீகரித்திருந்தது. இதனை எதிர்த்து ராமதாஸ் தரப்பு தொடர்ந்த வழக்கில் அங்கீகரிக்கப்படாத கட்சிகளின் உள் விவகாரங்களில் ஆணையம் தலையிட முடியாது என முன்பு தீர்ப்பு வந்த நிலையில் அதனை எதிர்த்து தேர்தல் ஆணையம் சீராய்வு மனு தாக்கல் செய்தது. அந்த மனு மீதான இன்றைய விசாரணையில் உட்கட்சி பிரச்சினை எழுவதற்கு முன்பே தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் அன்புமணியை தலைவராக அங்கீகரிக்க தங்களுக்கு அதிகாரம் உள்ளதாக ஆணையம் வாதாடியது. இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்ட டெல்லி உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தின் முடிவை இறுதி செய்து உத்தரவிட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவிலில் புகழ்பெற்ற செல்வமுத்துக்குமார சுவாமி தை செவ்வாய் உற்சவத்தின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய இவ்விழாவின் ஒன்பதாம் நாளான இன்று சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய சுவாமியை திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர்.
மேற்கு கரை மீதான தனது கட்டுப்பாட்டை தீவிரப்படுத்தவும் பாலஸ்தீன அதிகாரத்தை குறைக்கவும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவை புதிய நடவடிக்கைகளுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இஸ்ரேல் நிதியமைச்சர் பெசலெல் ஸ்மோட்ரிச் வெளியிட்ட இந்த அறிவிப்பில் மேற்கு கரை நிலங்களை யூதர்களுக்கு விற்பனை செய்வதற்கு இருந்த தடை நீக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நில கையகப்படுத்துதலை எளிதாக்க நிலப்பதிவேடுகளை வெளிப்படையான ஆவணங்களாக மாற்றுதல் மற்றும் ஹெப்ரான் நகரில் கட்டுமான அதிகாரத்தை இஸ்ரேலிடம் ஒப்படைத்தல் போன்றவையும் அந்த அறிவிப்பில் அடங்கியுள்ளன. பாலஸ்தீன நிர்வாகத்தின் கீழ் உள்ள பகுதிகளில் சுற்றுச்சூழல் மற்றும் தொல்பொருள் தொடர்பான சட்டங்களை அமல்படுத்தும் அதிகாரத்தையும் இஸ்ரேல் எடுத்துக்கொண்டுள்ள நிலையில் இந்த நடவடிக்கையை ஆபத்தானது என்று வர்ணித்துள்ள பாலஸ்தீன அதிபர் மஹ்மூத் அப்பாஸ் இது நிலங்களை அபகரிக்கும் பகிரங்க முயற்சி என சாடியுள்ளார். சர்வதேச நாடுகள் மற்றும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் இதில் உடனடியாக தலையிட வேண்டும் என்றும் பாலஸ்தீனம் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தற்போதைய பிரதமர் ஆன்டின் சான் விராகுலினின் பும்ஜை தாய் கட்சி அமோக வெற்றி பெற்றது. தாய்லாந்து நாடாளுமன்றத்திற்கு புதிய உறுப்பினர்களை தேர்வு செய்யும் வகையில் அங்கு பொது தேர்தல் நடைபெற்றது. இதில் பதிவான வாக்குகள் உடனடியாக எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. இந்த தேர்தலில் ஆளும் பும்ஜை தாய் கட்சிக்கும் முன்னாள் பிரதமர் ஷினவத்ராவின் கட்சிக்கும் இடையே கடும் போட்டி நிலவியது. எனினும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் பும்ஜை தாய் கட்சி வெற்றி பெற்றுள்ளது. போர்ச்சுகலில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் மத்திய இடதுசாரி சோசியலிஸ்ட் கட்சி வேட்பாளர் ஆண்டனியோ ஜோ செகுரோ வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளார். அந்நாட்டில் நடைபெற்ற இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் எழுபது சதவீத வாக்குகள் பெற்று ஆண்டனியோ ஜோஸ் செகுரோ வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட வலதுசாரி கட்சி வேட்பாளர் ஆண்ட்ரே வென்ச்சுராவிற்கு முப்பது சதவீத வாக்குகள் மட்டுமே கிடைத்தன. உலகக்கோப்பையை வென்ற பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான இந்திய கிரிக்கெட் அணி நாடு திரும்பியது. வீரர்களுக்கு அவர்களது குடும்பத்தினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஜிம்பாப்வே தலைநகரான ஹராரேவில் கடந்த ஆறாம் தேதி நடைபெற்ற பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்திய அணி இங்கிலாந்து அணியை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. இந்நிலையில் தாயகம் திரும்பிய அணி வீரர்களுக்கு குடும்பத்தினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். டேவிஸ் கோப்பை டென்னிஸ் தகுதிச்சுற்று போட்டியில் நெதர்லாந்திற்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பதிவு செய்து இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. பெங்களூருவில் நேற்று நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் இந்தியாவின் தக்ஷினேஸ்வர் சுரேஷ் ஒற்றையர் பிரிவிலும் யூகி பாம்ப்ரியுடன் ஜோடி சேர்ந்து இரட்டையர் பிரிவிலும் அபார வெற்றியை பதிவு செய்தார். இதனால் டேவிஸ் கோப்பை டென்னிஸ் தொடரில் இந்தியா முதன்முறையாக இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள இரண்டாம் சுற்றில் இந்தியா தென்கொரியாவுடன் மோதுகிறது.
ஆசிய உள்விளையாட்டு தடகள போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் உட்பட மொத்தம் ஐந்து பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் ஆறாம் இடத்தை பிடித்துள்ளது. சீனாவில் நடைபெற்ற இந்த போட்டியில் ஆடவருக்கான ஹெபத்லான் பிரிவில் இந்தியாவின் தேஜஸ்வின் சங்கர் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி தங்கப்பதக்கம் வென்றார். இதேபோன்று இந்தியாவின் பூஜா உயரம் தாண்டுதலிலும் தஜிந்தர் பால் சிங் தூர் ஷாட்புட்டிலும் வெள்ளிப் பதக்கம் வென்றனர். மேலும் ஆன்சி சோஜன் உயரம் தாண்டுதலில் வெண்கலப் பதக்கத்தை வென்றார். சந்தோஷ் கோப்பை கால்பந்து போட்டியில் சர்வீஸ் அணி எட்டாவது முறையாக கோப்பையை வென்று சாதனை படைத்துள்ளது. அசாம் மாநிலத்தில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் சிறப்பாக விளையாடிய சர்வீஸ் அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் கேரள அணியை தோற்கடித்தது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இறுதிப் போட்டியிலும் சர்வீசஸ் அணி கேரளாவை வீழ்த்தி வரலாற்று சாதனை படைத்தது குறிப்பிடத்தக்கது. ஐசிசி ஆடவர் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இன்று நடைபெற்ற லீக் ஆட்டங்களில் ஸ்காட்லாந்து மற்றும் ஜிம்பாப்வே அணிகள் அபார வெற்றி பெற்றுள்ளன. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் முதலில் நடைபெற்ற போட்டியில் ஜார்ஜ் முன்சியின் அதிரடி எண்பத்தி நான்கு ரன்கள் உதவியுடன் ஸ்காட்லாந்து அணி இருநூற்றி ஏழு ரன்கள் குவித்ததுடன் இத்தாலியை நூற்று முப்பத்தி நான்கு ரன்களுக்கு சுருட்டி எழுபத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மற்றொரு ஆட்டத்தில் ஓமன் அணியை எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஜிம்பாப்வே அணி வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து அகமதாபாத்தில் தொடங்கியுள்ள குரூப் டி பிரிவு ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்கா மற்றும் கனடா அணிகள் மோதுகின்றன. இப்போட்டியில் டாஸ் வென்ற கனடா அணி பந்துவீச்சை தேர்வு செய்ததை தொடர்ந்து தென்னாப்பிரிக்கா அணி பேட்டிங்கை தொடங்கியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.